ஹாய் எவ்ரிபடி, இன்னைக்கு சிக்கன் குழம்பு செய்ய போகிறேன். அது வந்து குக்கரில் தான் செய்ய போகிறேன், ஒரு சிம்பிளான மெத்தடில். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிக்கன் குழம்புக்கு தேவையான பொருட்கள் வந்து சிக்கன் வந்து ஒரு 700 கிராம்ஸ் எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி 2 டீஸ்பூன், பூண்டு 2 டீஸ்பூன் பேஸ்ட்டு, மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன், மல்லித்தூள் வந்து 3 டீஸ்பூன், சிக்கன் மசாலா வந்து 2 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், 3 உருளைக்கிழங்கு தோல் சீவி எடுத்து வச்சுருக்கேன். 2 டீஸ்பூன் வந்து சோம்பு, கல்பாசிப்பூ, கிராம்பு 4, அன்னாசிப்பூ, ஏலக்காய் ஒரு 3, பட்டை சிறிதளவு. இது எல்லாமே தாளிக்க. மிளகாய் வந்து 3, அப்புறம் மல்லி இலை சிறிதளவு, புதினா இலை சிறிதளவு, அப்புறம் கருவேப்பிலை தேவையான அளவு, நல்லெண்ணெய் 1/2 கப் எடுத்து வச்சுருக்கேன். உப்பு தேவையான அளவு, தண்ணி தேவையான அளவு. குக்கர் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ சோம்பு சேர்த்துக்கலாம். அடுத்தது பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ, கல்பாசிப்பூ. நெக்ஸ்ட் வந்து வரமிளகாய் 3 சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் மல்லி, கொஞ்சம் புதினா சேர்த்து வதக்கணும் நல்லா. இந்த புதினா போடும்போது அது ஒரு தனி டேஸ்ட்டுங்க குருமாக்கு, சிக்கன் குழம்புக்கு நல்லா இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதை சேர்த்துக்கலாம். இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. அந்த பச்சை வாசனை போகிறதுக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கணும்.
இப்போ தக்காளி பழம் சேர்த்துக்கிறேன். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு போட்டால் வெங்காயம் தக்காளியும் சீக்கிரம் வதங்கிரும். அதுக்காக தான் உப்பு நம்ம முன்னாடியே கொஞ்சம் போட்டுறது. இப்போ வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கிச்சு. இந்த நேரத்தில் நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த எண்ணெயில போடும்போது வெங்காயம் தக்காளியை வதக்கின எண்ணெயில நம்ம இந்த மிளகாத்தூள் போடும்போது லாஸ்டா குக்கர் நீங்க ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பார்த்தா அந்த எண்ணெய் பிரிஞ்சு அது மேலாக தெரியும். அது அந்த கலரும் அப்படியே ரெட்டிஷ் கலர்ல இருக்கும். இது ஒரு மெத்தட் தான். இப்போ மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட் சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறேன். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ பாருங்க, இந்த மசாலா நல்லா வதக்கியாச்சு. இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்க. இப்போ இந்த நேரத்துல நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணிடணுங்க. இப்போ பாருங்க, சிக்கன் வந்து ஒரு 5 மினிட்ஸ் வதக்கணுங்க இந்த எண்ணெயிலேயே. இப்போ இந்த உருளைக்கிழங்கு அதில் சேர்த்துக்கலாம். இது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்டா இருக்குங்க. உருளைக்கிழங்கு போடும்போது அது ஒரு டேஸ்டா இருக்கும். இது ஒரு தடவை செஞ்சு பாருங்க உருளைக்கிழங்கு போட்டு சிக்கன் குழம்புக்கு. பாருங்க, ஒரு மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நீங்க எப்படியோ கொஞ்சம் வதக்குங்க. ஹை ஃப்ளேம்ல வச்சீங்கன்னா அடி பிடிச்சிரும். அதனால இது மாதிரி இப்படி கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் இப்படியே வதக்குனீங்கன்னா இந்த எண்ணெயிலேயே சிக்கன் நல்லா மசாலா எல்லாம் நல்லா ஊறிடும். அப்போ குழம்பு வந்து நல்லா டேஸ்டா இருக்கும். இப்போ ஒரு கப் தண்ணி இதில் சேர்த்துக்கிறேன்.
இப்போ பாருங்க, அந்த சிக்கன் மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி வைக்கணும். ரொம்ப கம்மியாகவும் வச்சிடக்கூடாது, நான் ஜாஸ்தியாகவும் ஊற்றிடக்கூடாது. அதனால இந்த அளவுக்கு வச்சா போதும். உப்பு டேஸ்ட் பண்ணேன், கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால இப்போ உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். பாருங்க, இந்த சிக்கன் வந்து குக்கரில் செய்யறது சிம்பிளான மெத்தட் தான், சீக்கிரம் செஞ்சிடலாம். ஒர்க் போயிட்டு வரவங்களுக்கு ஈவினிங்கில் சிக்கன் வாங்கிட்டு வந்தால் டக்குன்னு இது மாதிரி செஞ்சு முடிச்சிடலாம். இட்லி ஊற்றிக்கலாம், தோசை, சப்பாத்தி கூட செஞ்சுக்கலாம். ரைஸ் வேணா கூட நீங்கள் சூடாக சாதம் வச்சு இந்த சிக்கன் குழம்பு சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா செம்ம டேஸ்டாக இருக்கும். உங்களுக்கும் ஈஸியாகவும் இருக்கும் இது மாதிரி செஞ்சு முடிக்கிறதுக்கு. இப்போ இந்த குக்கரில் விசில் வந்து ஒரு 4 விசில் விட்டா போதுங்க. இப்போ மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வைக்க போகிறேன். இப்போ பாருங்க, விசில் எடுத்தாச்சு. சிக்கன் குழம்பு ரெடியாக இருக்கு. ஒரு ஸ்லோ ஃபயரில் ஒரு 3 நிமிஷம் வைக்கணும். பாருங்க, சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை போட்டு லைட்டாக ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுருணும்.
என்ன ராகி இன்னைக்கு சாப்பாடு?
இது சப்பாத்தி வித் சிக்கன் குழம்பு.
ஓ சூப்பர், பார்க்கும் போதே சூப்பராக இருக்கு.
சாப்பிட்டு பாருங்க.
இன்னைக்கு நைட்டு டின்னர் எங்கள் வீட்டில் சப்பாத்தி வித்து
சிக்கன் குழம்பு.
சிக்கன் குழம்பு. சப்பாத்தி சும்மா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா சாஃப்டாக இருக்குது.
சிக்கன் குழம்புக்கு நல்லா இருக்கும். இது வந்து குக்கரில் இன்னைக்கு செஞ்சுருக்கோம்.
கறி பாருங்க, சூப்பராக வந்திருக்கு. டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஏன்னா உருளைக்கிழங்கு போட்டுக்கும், அதனால் இந்த கிரேவியினுடைய டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ஒரு தடவை வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது வந்து சப்பாத்தி மட்டும் இல்லை, வேற என்னாலும் உங்களுக்கு செஞ்சுக்கலாம்.
இட்லி தோசைக்கு சாப்பிட்லாம், ரைஸு கூட சாப்பிட்டுக்கலாம். நைட்டில் இது மாதிரி செய்கிறப்போ ரொம்ப டயர்டாக இருந்தால் ரைஸ் வச்சிடலாம். ரைஸ் வச்சு நல்லா சூடாக சாதத்தில் சிக்கன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டுடலாம். அது குக்கரில் வைக்கிறனால சீக்கிரமே ஆயிரும்.
ஆமாம், உங்களுக்கு டைம் நிறைய சேவ் ஆகும்.
இன்னொன்று சூடாக இட்லி ஊற்றிட்டு சுட சுட இட்லி எடுத்து வச்சு இந்த சிக்கன் குழம்பை ஊற்றி சாப்பிட்டு பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். ஆமாம், நான் முக்கியமாக வேலைக்கு போகிறவங்க வந்து நீங்கள் வீட்டுக்கு வரும்போது டயர்டாக வருவீங்க. வரும்போது சிக்கன் வாங்கிட்டு வந்து டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு 20 மினிட்ஸில் எல்லாமே முடிஞ்சிடும். நைட்டு சாப்பிட்டு ஃப்ரீயாக இருக்கலாம். நான் கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் சொல்லுங்கள். தொடர்ந்து எங்களை பார்த்துட்டே இருக்கீங்க, எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, லைக் பண்ணுறீங்க. தொடர்ந்து எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திப்போம். Thank you.
Thank you.
Bye.